இதுல வந்து இதுல இணைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போன் பண்ணி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க தெரிஞ்சுக்காம இருந்தது அப்படிங்கறது வந்து அது என்னுடைய தவறு இல்ல ஏன்னா எனக்கும் டான்ஸுக்கும் அவ்வளவு பொருத்தம் நான் சினிமாவில் பயப்படுறது ஒன்றுக்கு தான் டான்ஸுக்கு மட்டும்தான் அதில் நான் எப்படி இதுக்குள்ள இன்னைக்கு வந்து நின்றுருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே சிரிப்பாக இருக்குது நம்ம போய் இதில் என்ன பண்ண போகிறோம் என்ன அப்படின்ட்டு ஆனால் அவர் வந்து அவங்க ஃபோன் பண்ணி நேர்த்தே பேசிகிட்டு இருந்தாங்க அப்புறம் இன்றைக்கி வந்து பார்க்கணும் இன்விடேஷன் கொடுக்கணும் அப்படின்னாங்க ஸோ காலையில் வந்தப்போ உண்மையில் எனக்கு டான்ஸ் மாஸ்டர் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவங்க இன்விடேஷன் கொடுக்கும்போது அவங்களும் அந்த நடனம் இதில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன் பட்டு இவ்வளவு விஷயங்கள் அவங்க குடும்பமே எவ்வளோ ஓல்டு ரெக்கார்டு தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நான் உண்மையிலே தெரிஞ்சுக்காம எனக்கு ஆனால் பூர்ணிமாக்கு தெரிஞ்சிருக்கு அது அவங்க கரெக்டாக யார் இதில் இருக்காங்க என்னங்கிறதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த நாடகத்தை இந்த வாயு அது இந்த சகுந்தரா இதெல்லாம் பார்க்கும்போது அதனுடைய இது ஏற்கனவே நடத்துனது எங்கெங்கயோ ஃபார்ன்லாம் நடத்தியிருக்காங்க அதை பார்க்கும்போது தான் ஓ இவ்வளவு பிரம்மாண்டமாக என்னென்னமோ சர்க்கஸ் என்னென்னமோ டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணி என்னென்னமோ பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இப்போ எனக்கு இந்த ஏழாம் தேதி இது மிஸ் பண்ணாமல் பார்க்கணுமே அப்படிங்கிற அளவுக்கு ஏன்னா அதில் வந்து குதிரை ஸ்டேஜ் கொண்டு வர்றேன் இதை கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வர்றேன் அப்படிங்கிறாரு அப்புறம் இந்த டூயில் எல்லாம் அதுதான் அது எப்படி அவங்க மேடம் பேசும்போது கூட சொன்னாங்க அது ரொம்ப பாராட்டி டூயில் ரோல நாடகத்தில் எப்படி கொண்டு அது எனக்கு ரொம்ப காமெடி என்னென்னா சினிமாலேயே ரொம்ப கஷ்டம் இந்த டூயில் ரோல் அப்படிங்கிறது எனக்கு வந்து கதையை நான் கிரியேட் பண்ணிட்டேன் ஒரு கைதின் டெரி அதாவது ஆக்ரேஸா ஹிந்தியில் நான் எடுத்தேன் தமிழ்ல வந்து எங்க டைரக்டர் எடுத்தார் அதில் டூயல் ரோல் வர்ற மாதிரி நான் வந்து கதையை கிரியேட் பண்ணிட்டேன் அப்புறம் டூயல் ரோல் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிற மாதிரி சீக்வன்ஸையும் நல்ல ஏன்னா டூயல் ரோல்னு இருந்தாலே அவங்க ரெண்டு பேர் மீட் பண்ணிக்கிட்டா தான் அது சுவாரஸ்யமாக இருக்கும் அதனால் மீட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு மூணு காட்சிகளை வந்து கிரியேட் பண்ணிட்டேன் அந்த ரெண்டு காட்சியும் மூணு காட்சியை கிரியேட் பண்ணிட்டேன் அதுக்கப்புறம் ஷூட்டிங்கில் வந்து அப்போ என்னென்னா கைதின் டெரியை போகலாம் நான் வந்து தனியாக வந்து படம் உந்தான முடிச்ச வரைக்கும் எல்லா படமும் நான் வந்து தனியாக எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அதனால் இந்த படத்துக்கு ஷூட்டிங்க்கு கதை வசனம் விட்டு நான் எழுதி கொடுத்துட்டு நான் ஷூட்டிங் போக முடியல அதனால் இந்த டூரியல் ரோடெல்லாம் எப்படி எடுக்கிறாங்க என்ன அப்படிங்கிறது வந்து பார்க்குறதுக்கான சான்ஸ் இல்லை சினிமாவில் பார்த்துருக்க முடியாது அது எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்க அது எனக்கு தெரியல சரி எங்க டைரக்டர் வந்து அவருக்கு கொடுத்துட்டா அவர் படம் முடிஞ்சது ஆனா அவரு பாருங்க அந்த டூயல் ரோல் சீனுக்குள்ள முக்கியமான சீன் அவர் எடுக்கவே இல்லை அவரு விட்டாரு என்னன்னு அரைப்போயே அது வழக்கம் போல இருக்கு டூயல் ரோல் நான் விட்டுட்டியா அப்படின்னாரு இல்லை சார் டூயல் ரோல் இருந்தாலே ரெண்டு பேரும் சந்திச்சா தான் சார் இன்ட்ரெஸ்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து என்னோட அதே ஹிந்தியில் நான் பண்ணும்போது அந்த டூயல் ரோல் சீன்லாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு போனேன் இப்போ எனக்கு ஒரே காம்ப்ளெக்ஸ் என்னென்னா நான் டூயல் ரோல் எப்படி எடுக்கிறது நான் பார்த்ததும் இல்லை எப்படி எடுக்கிறாங்கன்னு எங்கள் டைரக்டரும் எடுக்கல அந்த ஷூட்டிங்கை அட்டன் பண்ணலை ஸோ என்னடா பண்ணுறது இன்னைக்கு இந்த சீன் எடுத்தாங்கனுமேன்னு திரு திரு திருன்னு முழிச்சுட்டு நம்ம பழமொழி சொல்லுவாங்களே சந்தையில் வித்தாடு போக சுவிச்சாடு முடிச்சுட்டு இருக்கணும் அந்த மாதிரி அந்த சீன் எடுக்கிறதுக்கு வந்துட்டார் அமிதாப் பண்ணிட்டாரு கேமராமேன் வந்துட்டார் என்ன சாட்டு சொல்லி எப்படி இதை சரி ஓப்பனாக சொல்லிடலாம் நமக்கு கேமராமேன்கிட்ட சொல்லி அது எப்படின்னு நீங்களே எடுங்க கோபால் ரெட்டி அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிடலாம் அப்படின்னு உட்காண்டிருந்தேன் வந்தோடனே அமிதாப் அவர்கள் வந்து அவர் கோபால் கிட்ட வந்து கேட்குறாரு டுடே கோயிங் மாஸ் சாட்டணும் அப்படின்னா அப்படின்னா மண்டியில் உள்ள எடுக்க போறோம் அப்படின்னு அவர் உடனே கேட்குறாரு விச் இஸ் கன்வீன்ட்ரி கோபால் ரெட்டி அப்படின்னு கேமராமேன் கேட்குறாரு அவர் வந்து சார் லைட் மாஸ்க் தட் இஸ் பெட்டர் ஃபார் மீ அப்படிங்கிறாரு எனக்கு ஒன்றும் புரியல லைட் மாஸ்க் இருக்கா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு உட்காண்டிருக்கேன் அப்புறம் அமிதாப் அவர்கள் வந்து நோ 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 கோ ஃபார் சார் இட் இஸ் இண்டோர் லைட் மாஸ்க் அப்படின்னு சொல்லி இவர் அதை சொல்லிட்டு இருக்காரு அவர் அதை சொல்லிட்டு இருக்காரு ரெண்டும் தெரியாம அப்படியே முடிச்சுட்டு உட்காண்டிருந்தேன் அப்புறம் எல்லாம் அமிதாப் என்ன கேப்டன் ஆஃப் தி சிஸ் இயர் வை வி ஆர் கிங் சார் விச் யூ பிரிபர் அப்படின்னாரு எனக்கு தெரியல விச் இஸ் கன்வீனியன் டு யூ அப்படின்னு கேட்டேன் அவர் லைட் கோ அப்படின்ட்டேன் உடனே கேமராமேன் அவர் வைக்கும்போது அப்போ தான் வைக்கணுமா பார்த்துட்டுருக்குற லைட் மாஸ்க்னா என்ன பண்ணுறாங்க அதை வந்து இவ்வளோ ஓட்டி பேப்பர் ஒரு பக்கம் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் எடுக்க ஆரம்பிக்கும்போது ஒரு பக்கம் டார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறாங்க ஓ இதுதான் லைட் மாஸ்க் போல் வைக்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ரெண்டு கேரக்டருக்கு டப்பிங் இவரே பேசிட்டு அதை வந்து நாகரால் வந்து ரெக்கார்டு பண்ணிவிட்டு அந்த டைமிங்க்கு வந்து கரெக்டாக இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்து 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 இதுதான் எடுக்கிறது இப்படி எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த வித்தை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு ஒன்னி அப்புறம் அவுட்டோரில் எடுக்கும்போது கிரேவியார்டு சீன் எடுத்தேன் அவுட்டோரில் அந்த சீன் எடுக்கும்போது நான் ஒரு ஷார்ட்டு கன்சியூவ் பண்ணி சொன்னேன் அப்போ அவனை வந்து சொன்னாங்க சார் இது என்ன டூயல் ரோடுக்கு இவ்வளோ பெருசாக லென்த்தை இப்படிலாம் கன்சியூவ் பண்ணால் கஷ்டம் அப்படின்னு இல்லை ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்குள்ள உள்ள பூந்துக்கிட்டு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லும்போது சரி ஒரு வெரி இதுல ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கீங்க நீங்க எனக்கு தானே தெரியும் நான் எதுவும் பர்ஃபெக்டா இல்ல இதை பார்த்தா கத்துக்கிட்டேன் அப்படின்ட்டு சோ அந்த மாதிரி அதுல கரையேறதுக்குள்ள புகுதும் போது நாய் ஆனாலும் ஆனால அதை எடுத்து எடிட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் கட் பண்ணி பார்த்துட்டு அவர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு அந்த எடிட்டிங் அந்த கட்டிங் ரெண்டு பேர் பேசுறது அந்த கட் பண்ணுறது கொடுக்கறது அவர் வாங்கிறது அது இதெல்லாம் எடிட்டிங் சி ரியலி இஸ் ஜீனியஸ் அப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து ரொம்ப பாராட்டினார் காலையில் நான் இல்லை செட்டில் ஆனால் நான் வர்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப நேற்று ரஷ் பார்த்தேன் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னார் அதே மாதிரி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் படம் பார்த்துட்டு அவர் கடைசியில் உணர் அப்படியே சைலண்ட்டாக உட்காண்ட்டு என்னடா படம் பிடிச்சி எப்படி உட்காந்துருக்காருன்னு பார்த்தேன் அப்புறம் பார்த்தா அவர் சொன்னார் இல்லை நான் ரெண்டு ரோல் இல்லை மூன்று ரோல் கூட நான் பண்ணேன் ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது ரெண்டு ஆள் நடிச்ச மாதிரியே இருந்தவுடைய இது ஒரே ஆள் டூ ரோல் பண்ண மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி அவ்வளோ அந்த சீன்ஸ்ல வரக்கூடியது அந்த எடிட்டிங் எல்லாம் வந்து பார்க்கும்போது ரெண்டு ஆள் உண்மையிலேயே அப்பா உங்கள்ளேயே நடிச்ச மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி சொன்னார் எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது இது டூயல் ரோல்னு சொன்னோம் நீமே இவர் நாடகத்தில் இப்படி பண்ணிட்டு பாருன்னு அப்படியே கன்ஃபியூஷன் ஆகிட்டுருக்கு ஏன்னா சினிமாவுக்கு எடுக்கிறதுக்கு இப்படி இப்படி இப்படிலாம் தெரியும் பட் நாடகத்துக்கு அதை ஒரு ஸ்டேஜில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா எப்படி கவுண்டர் டைலாக் பேசியிருக்க முடியும் அப்படிங்கிறது வந்து எல்லாமே அது ஒரு ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்புறம் ஒன்று இது பண்ண அன்னைக்கு கூட ஐம்பதாவது வருஷம் அந்த இதுக்கு வந்து ஏஐ பண்ணியிருந்தோம் ஏஐ பண்ணதில் எம்ஜிஆர் உடல் பேசுவாங்க அதுக்கப்புறம் கட் பண்ணி நான் கொஞ்சம் ஒன்று பேசுவேன் அப்புறம் வந்து நம்பியார் அண்ணன் பேசுவார் அப்போ நம்பியார் என்ன ஏப்பா பாக்யராஜின்னு என்கிட்ட பேசி கேட்பாரு நான் உடனே இங்கிருந்துட்டு பதில் சொல்லுவேன் இல்லை இல்லைப்பா நீ இதெல்லாம் உங்கள் பெருந்தன்மை அப்படின்னு இல்லைண்ணா இப்படி தானே அப்படின்னு பாட்டா சினிமா ஷார்ட் எடுத்த மாதிரியே நான் ஸ்டேஜ்ல இருந்து இருப்பேன் அவர் வந்து ஏஐல பேசிட்டு இருப்பாரு இது சத்யராஜ் கூட பார்த்துட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி எல்லாம் ஏஐயில் அவங்கவுங்க தனித்தனியாக தனித்தனியா பேச இருப்பாங்க பாக்யராஜ் சார் எப்படி ஸ்டேஜ்ல பேசுகிறாரு அவங்க அவங்க கவுண்டரு கொடுத்து பேசி ரெண்டு பேரும் எப்படி பேசுனாங்க எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னார் அது மாதிரி அந்த வித்தை கற்றுக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் அப்புறம் மூலையை படுத்தினோம்னா கண்டிப்பா பெட்டர்மெண்ட்டாக நிறையா பண்ண முடியும் அதனால இப்ப இவருக்கு அந்த டூ இல்ல எப்படி பண்ணாரு அப்படிங்கும் போது அவருக்கு எப்படி இருந்தாலும் இதெல்லாம் வச்சிருப்பாங்க சிடி அது இதெல்லாம் இருக்கும் அதனால அதை அவசியம் வாங்கி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஏன்னா ஒவ்வொன்றும் நாம இவரை பத்தி சொல்லுவாங்க ஆர்எஸ் முன்னாரு நான் சினிமாவுக்கு வரும்போது அவர் இதெல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை நேராக வந்துட்டேன் அதுக்கப்புறம் பார்த்தா அவர் நாடகம் முன்னா நிறுத்திட்டாரு சினிமாவில் ரிட்டையர்ட் ஆகி அவர்தும் அதே மாதிரி ரொம்ப பிரமமாக அவரை பற்றி சொல்லுவாங்க நாடகத்தில் எல்லாம் எப்படி தான் வித்தியாசமாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இப்போ இவரது வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி அவர் டான்ஸுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்புறம் பார்த்தா மியூசிக்கு அவர் என்னென்னமோ எல்லா விஷயங்களும் சகலகலாக உள்ள வர இருந்துட்டு இருக்காரு அதில் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த திறமை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மருது சகோதரர்களை பற்றி அவர் எடுக்க போகிறேன்னு சொல்லும்போது எனக்கு எப்படி இயலிசை நாடகம் நடனமா டான்ஸில் வந்து இதில் வசனமெல்லாம் இருக்கான்னு வேற கேட்டேன் நான் அதுவும் இருக்குது டான்ஸ் இருக்குது பாட்டு இருக்குது எல்லாமே இருக்குன்னா அவங்க ஃபைட்டும் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க இது உண்மையிலேயே அது ஒரு சேலஞ்சான ஒரு சமாச்சாரம் மற்றது எப்படின்னு எனக்கு தெரியல ஏன்னா மருது சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த மருது ருபன்னு டைட்டு வச்சுட்டு இது பண்ணுறதுல அவ்வளோ விஷயங்கள் அவங்கள பத்தி கேள்விப்படும் போது அது அத்தனையும் வந்து ஒரு நாடக ஒரு நாட்டி இதில் வந்து கொண்டு வந்துட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் அவங்கள பத்தி கேட்கும்போது அவங்க அவங்க பராக்கிரமங்கள் எல்லாம் வந்து சொல்லும்போது நம்ம என்ன இப்படி இல்லாமல் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்கிறாங்க அவன் ஒருத்தர் ஆறு அடி ஒருத்தர் ஏழு அடி பெரிய ஒரு ஏழு அடி ஒரு ஆறு அடி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்குள்ளே பிரிட்டிஷ்காரங்கிட்ட வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஸ்டெமினா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு சின்ன சே ஒரு சேலஞ்சு மாதிரி அவன் ஒருத்தன் குதிரையில் ஏறிட்டு அவன் அந்த காளையாபுரத்துலேருந்து சிவகங்கை வரைக்கும் போயிட்டு மறுபடி சிவகங்கையிலேருந்து இருந்து காளையாபுரம் வரைக்கும் அவன் குதிரையில் ஓட்டிட்டு வர்றான் அந்த குதிரை வேகத்துக்கு மருத பாண்டியர் கூடவே ஓடி இருக்கார் அந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து அப்படி போறாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அந்த இது இருந்திருக்கும் செமினா அதே மாதிரி அவன் இங்கிலீஷ்காரன் வந்து வந்து அப்போ முதல்ல ஃப்ரெண்ட்லியாக இருந்திருக்கான் அப்போ வந்து இவங்க கூட அவங்க ஃபிரீயாக ஃபைட்டு கிட்டலாம் இல்லை என்னென்னா இவங்களுடைய பராக்கிரமங்கள் இந்த மாதிரி ஓடுறது இவங்களுடைய ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கே ஆச்சரியமாக இருந்திருக்கு அதே மாதிரி ஒரு தடவை வந்து ஹண்டிங்கில் எங்கேயோ போகும்போது டயர் புளி வந்துருச்சு அப்போ அவங்க துப்பாக்கி எடுக்கும்போது இல்லை இல்லை வேண்டாம் நீங்கள் மரத்து மேலே பட அப்படியே உட்காருங்க அப்படின்னா அதை நீங்கள் துப்பாக்கியில் சொல்லணுங்கிறதுல நானே கொண்டு புலி போய் எப்படி வேற ஆள் கையில் கொண்டு வா அப்படின்னா உண்மையிலேயே டயரு கூட ஃபைட் பண்ணி அவனுக்கு மேல இருந்து பார்க்குறானுங்க அந்த வாழை பிடிச்சி சுற்றி அடிச்சு கொள்வதுங்கிறது ஒன்று இன்னொன்று வந்து என்னன்னா கழுத்தை வந்து புலியினுடைய கழுத்தை வந்து நெரிச்சு அதை வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கண்ணை பார்த்துட்டு இப்போ அவங்க அந்த புக்கில் அவங்க பிரிட்டிஷ்காரனே வந்து அசந்து போய் புக்கில் வந்து இதெல்லாம் எழுதியிருக்கான் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க அப்புறம் ட்ராஜடியான சில விஷயங்கள் அப்படிங்கிறது அவங்க லைஃப்பில் நிறையா நடந்தது என்னென்னா அந்த இப்போ அவர் ஆரம்பிச்சு அப்படின்னு நிறுத்திக்காரு அந்த சும்மா டச் பண்ணி விட்டாரு அந்த ஆம்ஸ் ஆக்ட்னு சொல்லுவாங்கள்ல இந்த கன்னுலாம் வச்சுக்கூடாது இந்த மாதிரி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிடு இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏதோ ஐம்பத்தொம்பதுல தான் வந்தது ஆனால் வந்து அவங்க பீரியடில் தான் முதல் முதலாக வந்து அவனுக்கு ஒன்றும் புரியல பிரிட்டிஷ்காரனுக்கு என்னென்னா இந்த வளரி அப்படிங்கிற கூடிய அந்த இது வந்து அந்த பூமரங்கம் மாதிரி அதை விட்டா அதில் அடித்து மறுபடி திரும்பி வரும் ஸோ இந்த சின்ன மரத்தெல்லாம் வந்து ஹார்ஸில் உட்காந்துக்கிட்டு அதில் போக போகவே எதிரி நோக்கி அட்டாக் பண்ணி வீசுவார் அது மெட்டல் வெயிட் வேறு அதிகம் அது ஓய் பிரிட்டிஷ்காரன் அந்த வீரனை வந்து அடிச்சுட்டு மறுபடியும் அவர் கைக்கே வரும் சோ அது எப்படி வருது அது வர்றதுன்னு தெரியாதான் திடீர்னு ஏதோ பேர்டு பறந்து வர்ற மாதிரி இருக்குமா ஆனா பட்டுன்னு தடையில அடிச்சுட்டு திரும்பி அவங்க கைக்கே போயிருமா சோ இது அவனால சமாளிக்க முடியாம இது என்னடா இது எப்படி அடிக்கிறாங்க இது இந்த மாதிரி ஒரு வித்தியாசமா இருக்கேன்னு சொன்னவன் அதுக்கப்புறம் அவன் என்னன்னா அதை தடை சட்டம் கொண்டு வந்துட்டான் அப்போ அந்த கலவி அந்த வளவி அப்படிங்கிறத வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் அது ஒரு பெரிய சட்டமாக போட்டு அதுக்கப்புறமா வந்து அதை வந்து ஒரு தடை சட்டம் போட்டதுனால இருபத்தஞ்சாயிரம் அந்த வளரிங்கிறத வந்து கொண்டுத ஒப்படைச்சிருக்காங்க அப்போ எந்த அளவுக்கு அதில் பார்த்தா அதுக்கப்புறம் புதுக்கோட்டை தொண்டைமான் வந்து அந்த ஃபைட்டுக்குன்னே ஒரு படையை வச்சிருக்காரு அந்த மாதிரி ஃபைட் பண்ணுறதுக்குன்னு ஒரு படையை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்வி போயிட்டேன் ஸோ இந்த அளவுக்கு வந்து இன்னைக்கும் கூட இந்த க கல்லர் மரபவர் அவங்க இருக்காங்க இல்லையா அந்த கல்லர்கள் சில வீடுகளில் வந்து பூஜைக்கு வந்து எல்லா சாமானும் வச்சு இது பண்ணுறதுல வந்து அவங்க இந்த வளவி அப்படிங்கிறத வந்து அதை வச்சு பூஜை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி இப்படி ஒவ்வொரு விஷயமும் அவங்க சொல்லும்போது அவ்வளோ அசப்தலாக இருந்தது ஆனால் வேளாட்சியர் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி அவங்க ஒரு தடவை பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து ஜெயிக்க முடிஞ்சுது ஆனால் இவங்க வந்து அந்த அளவுக்கு இவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கல ஆனால் இவங்களும் சொல்லும்போது சொன்னார் ஜம்பதீப பிரகடனமா அந்த இது அது வந்து முதல் தடவை இந்த கூட்டணி இப்பெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க அந்த மாதிரி அவர் அப்போ ஃபஸ்ட் டைம் வந்து பிரிட்டிஷ்காரனை இருக்கிறதுக்காக அவர் வந்து ஸ்ரீரங்கம் கோயில்லையும் அதுக்கப்புறம் வந்து இது அவசியம் வந்து நம்ம ஆளு எல்லாருமே பார்க்கணும் ஸோ ஏழாம் தேதி இது சிறப்பான முறையில் எங்கே இருக்குங்க நம்ம லேடி ஆண்டால் இதுல அதில் நடக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க அநேகமாக இது மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக ஏற்கனவே அவர் பண்ணது ரெண்டுமே ஹிட் ஆகிருக்குது இதுல மருது சகோதரர்கள் மருது இருவர் அப்படிங்கிறது வந்து நிறைய பொட்டன்சியல் உள்ள நிறைய இருக்குது ஸோ அதில் இருக்கிறதுலே பெட்டரான விஷயங்கள்லாம் வந்து செலக்ட் பண்ணி அதை தான் வந்து இப்போ நான் யூஸ் பண்ணிப்பா நினைக்கிறேன் ஸோ அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் உடனே ஓடிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்தேன் இங்கே வந்து பேசுறதை பார்த்த அவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துல எவ்வளோ கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்ல வேலை இது மிஸ் பண்ணல நம்ம கரெக்டாக வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞனை வந்து அவங்க குடும்பத்தையும் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அவங்களே இருக்கிறாங்க அப்புறம் நான் பார்த்துட்டு போகிறேன் ஏன்னா இவங்க பேர் சொல்கிறாங்க சித்திரான்னு சொல்கிறாங்க காவியான்னு சொல்கிறாங்க ஒவ்வொரு சொல்லும்போது சொல்லும் போது எல்லாம் இருட்டுக்குள்ளேயே நான் இப்படி இப்படி எட்டி எட்டியே பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஸோ அந்த கலை குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள் தெரிவிச்சுக்கிறேன்